Hi guys, welcome to Muppadai Training Academy. அன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல வந்து FREE TEST பார்க்க போறோம். ஆக்சுவலா இங்கிலீஷ்க்கான FREE TESTக்கான ஆன்சர்ஸ் போஸ்ட் பண்ணாம இருந்தது. அதனுடைய போஸ்ட் பண்ண ஆன்சர்ஸ் தான் இப்போ நாங்க போஸ்ட் பண்ண போறோம். ஸோ இதுல வந்து செக்ரிகேட் பண்ணி நிறைய டாபிக்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ அதோடைய விளக்கங்கள் தான் நமக்கு தரப்போறோம். ஃபர்ஸ்ட் ஆர்டிகல்ஸ் நம்ம கேட்டிருக்கேன் ஃபைவ் கொஸ்டின்ஸ். ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கனாலே நம்ம கிட்ட எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்குன்னா மூணு தான். ஏ, அண்ட், தி, இந்த மூணு ஆர்டிகல்ஸ் தான் இருக்கு. இதுல ஏவும் ஆனும் பாத்தீங்கன்னா இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா? இது வந்து ரெண்டுமே என்னது? இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ். தி வந்து டெஃபினைட் ஆர்டிகல்ஸ். ஓகேவா? ஸோ டெஃபினைட் ஆர்டிகல், ஆர்டிகல்னாலே ஏதோ ஒரு நவுனுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண போது தான் ஆர்டிகல். ஸோ எது இங்க நவுனோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டேஷ் வந்திருக்குன்னா அது ஆர்டிகல் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அப்ப நவுனுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண போறது தான் என்ன? ஆர்டிகல்ஸ். இதுல டெஃபினைட் ஆர்டிகல் எங்க யூஸ் பண்ணுவீங்க, இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ் எங்க யூஸ் பண்ணுவீங்கன்றது தான் கேள்வி. டெஃபினைட் ஆர்டிகல் எதனா ஒரு பெக்யூலியரா நீங்க ஸ்பெசிஃபிக்கா ஒன்னு சொல்லணும் அப்படின்னா தான் அங்க என்ன யூஸ் பண்ணுவீங்க? டெஃபினைட். அதாவது இப்ப பூமின்றது பூமி ஒண்ணுதான், அதை ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்லணும்னா த எர்த் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் என்பது ஒண்ணுதான், அப்ப சூரியன்ற ஒண்ணுதை நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா த சன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு வார்த்தையை ஸ்பெசிஃபிக்கா நீ சொல்லணும்னா தான் அங்க என்ன பண்ணுவ? தி அப்படின்றத யூஸ் பண்ணுவேன். ஆனா இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்னா அதே ஒரு பொதுவா இருக்கக்கூடிய ஒரு சொல்ல நீ யூஸ் பண்ணும்பொழுது அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடிய ஆர்டிகல் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஏ இருக்கும். ஓகேங்களா? பொதுவா இருக்கக்கூடிய ஒரு இது என்ன இருக்கும்? ஏ இருக்கும். ஆன் எதை யூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எதனா வந்து ஏஇஐஓயு அந்த சவுண்ட் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆன். ஓகேங்களா? ஏஇஐஓயுன்னு வர்றதுக்கு முன்னாடி வர்றது தான் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப ஏஇஐஓயு சவுண்ட் வர்றதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண போறது ஆனு. பொதுவா வந்து ஒரு வார்த்தைக்கு முன்னாடி நம்ம கொடுக்க போறது ஏ. அது என்னன்றதை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Dash gold is a costly metal அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோல்டுன்றது இதுல நவுனு. ஸோ கோல்டுன்றது இங்க ஒரு நவுனு. இந்த கோல்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆர்டிகல் யூஸ் பண்ண போறோம். இப்போ கோல்டுன்றது எல்லாருமே, தங்கம்ன்றது நம்ம எல்லாருமே பழக்கப்படுத்துற ஒரு வார்த்தை. அப்ப தங்கம்ன்றது ஒரு பொதுவான சொல். அப்ப அதுக்கு முன்னாடி டெஃபினைட் ஆர்டிகல் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா த கோல்டு அப்படின்னு சொன்னா கோல்டுன்றது ஒண்ணுதான், அதை மட்டும் ஒருத்தர் மட்டும் தான் பார்க்க முடியும். சாரி, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஐட்டம்ன்ற மாதிரி ஆயிடும். கோல்டுன்றது எல்லாருமே இங்க காமனா யூஸ் பண்ண போறது. அப்ப அதுக்கு முன்னாடி டெஃபினைட் ஆர்டிகல் யூஸ் பண்ண முடியாது, இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணிருக்கலாம். அதுல ஆன் யூஸ் பண்ணிருக்கலாமா, ஏ யூஸ் பண்ணிருக்கலாம்னா ஆன்ன்றது பக்கத்துல ஏஇஐஓயூன்ற வவ்வல் சவுண்ட் கொடுக்குற இடத்துல தான் யூஸ் பண்ண முடியும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணிருக்கலாம்? ஏ யூஸ் பண்ணிருக்கலாம். அப்ப a gold is a costly metal அதை சொல்லியிருக்கலாம். இங்க பாருங்க, I hopes to reach Madurai in dash hour. எப்பவுமே அவர்னு வந்துச்சுனாலே அதுக்கு முன்னாடி என்ன ஆர்டிகல் தான் வரும்? ஆன் தான் வரும். அது எப்பவுமே அவர்னாலே ஆன் அவர், ஆன் அவர் அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஆன் அவர். அந்த அவர்ன்றது என்ன டோன்ல இருக்குன்னு பாருங்க. அவர்ன்றது அந்த ஃபர்ஸ்ட் வர்றது ஆ அப்படின்னு வருது இல்ல. சோ அப்ப அங்க என்ன டோன் வருதுன்னா ஏஇஐஓயு அந்த சவுண்ட் வருது. அதனாலதான் அங்க என்ன யூஸ் பண்றோம்? ஆன்ன்றதையே யூஸ் பண்றோம். அடுத்தது please give me a useful gift அப்படின்னு சொல்லலாம். Please give me a useful gift, எனக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல் கிஃப்ட்டை கொடுங்க அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்? சொல்லலாம். ஓகேங்களா? Please give me a useful gift. இப்போ நீங்க கேட்பீங்க, சார் இப்பதான் ஏஇஐஓயு வந்துச்சுன்னா இங்க ஆன் போடணும்னு சொல்றீங்களே சார்னா. ஆனா இதை படிங்களேன், you useful கிஃப்ட்னு வந்திருக்கு. ஆனா நமக்கு டோன் கவனிங்க, ஏ இ ஐ ஓ யூ அப்படின்னு சொல்வீங்க. ஸோ ஊ இது வந்து சொல்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஊ, ஓகேவா? யூன்றது ஊ சொல்லுவாங்க. So please give me a useful gift தான் சொல்லியிருக்கணும். அண்ட் சொல்லக்கூடாது, அந்த டோன் தான் வரணுமே தவிர அந்த லெட்டர்ஸ் இருந்தாலாம் கணக்கு இல்லைங்க. அதே மாதிரி it give me dash pleasure to do the ஒர்க்னா இந்த இடத்துல ஆர்டிக்கலே நமக்கு தேவையில்லை. ஸோ நோ ஆர்டிகல் தான் ஆப்ஷன், ஓகேங்களா? ஆர்டிகல் நமக்கு தேவையே இல்லை. It give me pleasure to do the work, இது எனக்கு சந்தோஷத்தை தந்தது வேலை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அடுத்தது dash Pacific Ocean is dash deepest ocean சொல்லியிருக்காங்க. அப்ப பசிபிக் ஓஷன்ன்றது ஒன்று தான். அப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஐட்டத்தை பத்தி தான் பேச போறோம். அப்ப தி பசிபிக் ஓஷன் வரும். அந்த பசிபிக் ஓஷன்ன்றது என்ன? மிகவும் ஆழமான கடல். அப்ப அது தி டீபஸ்ட் ஓஷன். அப்ப the Pacific Ocean is the deepest ocean. அடுத்தது சினானிம்ஸ். இது வந்து ஒரு சினானிம்ஸ்ங்க. சினானிம்ஸ்னா என்ன? சேம் மீனிங் தர வார்த்தையை தான் என்னன்னு சொல்லுவாங்க, சினானிம்ஸ் சொல்லுவாங்க. ஆப்போசிட் மீனிங் தரது என்னன்னு சொல்லுவாங்க, ஆன்டனிம்ஸ் சொல்லுவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, all that glitters are not gold அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன சினானிம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளிட்டர்ஸ், இந்த மினுமினுக்கிறது, ஆல் the மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, அதான் இந்த பழமொழியே. All that glitters are not கோல்ட்னா மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப கிளிட்டர்ன்றது வந்து கிளீமிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஓகேங்களா? He comes from a royal family. அந்த ராயல்ன்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை தான் கேட்டிருக்காங்க. He comes from a royal familyனா regal family அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்தது this evening rains are probable, ஓகேங்களா? இங்க ப்ராபபிள்ன்றத கொடுத்திருக்காங்க. So this evening rains are probable, ப்ராபபிள்னா பெரும்பாலும் வரும், லைக்லி அப்படின்ற மாதிரி அர்த்தம். So likely. அடுத்தது the Arab sheikhs are known for their opulence, ஓகேங்களா? The Arab sheikhs are known for their opulence. Opulence அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பணக்காரத்தன்மை, ஓகேங்களா? அந்த ஒப்யூலன்ஸ்னா என்ன? பணக்காரத்தன்மை. அப்ப ரிச்சஸ் அங்க குறிக்கும், ஓகேங்களா? பணக்காரத்தன்மை. அடுத்து Abitha looks lovely in the modern dress. Lovely in the modern dress அப்படின்னா இங்க லவ்லின்றதுக்கு தான் கேட்டிருக்காங்க. சோ அழகா இருக்கா, அபிதா லுக்ஸ் லவ்லினா அன்பா இருக்கான்ற அர்த்தம் இங்க வராது. லவ்லினா என்ன? ரொம்ப அழகா இருக்கா மாடர்ன் ட்ரெஸ்ல. அப்ப சாமிங், சாமிங்னாலே என்ன? அழகுன்னு அர்த்தம், ஓகேங்களா? அடுத்தது antonyms. Is in deep sleep அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீப் அப்படின்னா ஆன்டனிம்ஸ் கேட்டிருக்காங்க. ஆன்டனிம்ஸ்னாலே எதிர்ச்சொல்லுன்னு சொன்னேன். அப்போ டீப்க்கான ஆன்டனிம் தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ டீப்னா என்ன? ஆழம், ஓகேங்களா? அப்ப ஆழத்திற்கு இது வந்து மேலோட்டம் சொல்லுவாங்க. ஸோ ஷாலோ தான் மேலோட்டமா பாக்குறது. அப்ப ஷாலோ தான் அதனுடைய மீனிங். அடுத்தது one cannot please all people at the time. One cannot please all people at all times. அதாவது ஒருத்தர் வந்து எல்லாரையும் எல்லா நேரமும் மன்னிக்க மாட்டான். ப்ளீஸ்ன்றது இங்க கெஞ்சறது இல்ல, மன்னிக்க மாட்டான்னு சொல்லிட்டு. அப்ப டிஸ்பிளஷர் அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். Do everything perfectly. அப்ப பர்ஃபெக்ட்லியோட ஆன்டனிம் கேட்டிருக்கேன். எல்லா விஷயத்தையும் ப்ராப்பரா பர்ஃபெக்டா முடிக்கணும்னு சொன்னா அப்ப இம்ப்ராப்பரா முடிக்கிறது தான் அதுல வந்து அர்த்தம். அன்பர்ஃபெக்ட் அன்இம்பர்ஃபெக்ட் எல்லாம் போடாதீங்க, அதெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. அடுத்தது தேர் வேர் காப்பியஸ் ரைன்ஸ் சொல்லியிருக்காங்க. காப்பியஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்கேன்டி. ஓகேங்களா? காப்பியஸ்னா என்ன அர்த்தம்? Scanty. Rama is always logical in his thinking. அப்ப ராமா வந்து எப்பவுமே லாஜிக்கலா திங்க் பண்ணுவார், அதாவது புத்தி சாதுரியத்தோட திங்க் பண்ணுவார்னா ஆன்சர் இல்லாஜிக்கல் அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது fill up the blanks with infinitives. Infinitives வச்சு ஃபில் பண்ண சொல்றோம். ஸோ இன்ஃபினிட்டிவ் ஜெரண்ட் அப்படின்னா என்னன்னு தெரியும். டூ சேர்த்தா இன்ஃபினிட்டிவ், ஐஎன்ஜி சேர்த்தா ஜெரண்ட், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா dash is the middle of the road is dangerous அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா to walk in the middle is in the middle of the road. ஓகேங்களா? To walk in the middle of the ரோடுன்னு வந்துருக்கணும், இஸ் வரக்கூடாது. To walk in the middle of the road, அதாவது நடு ரோட்ல நடக்கிறது வந்து என்ன ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒண்ணு. அப்போ to walk in the middle of the road is dangerous. Womens only know how to cook well. அப்ப பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி சமைப்பது என்று. How to cook well, அப்ப டு குக்னு வரணும். இன்ஃபினிட்டிவ்னாலே டு டு சேரணுங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெரன்னா ஐஎன்ஜின்னு சேரணும். அடுத்தது dash to dash the work before sunset, அதாவது சூரியன் முடியறதுக்கு முன்னாடி வேலையை முடின்னு அர்த்தம். அப்ப டேஷ் டு கம்ப்ளீட்னா try to complete the work before sunset. ஓகேங்களா? அடுத்தது it was impossible for me to finish the work in time. அது வந்து சென்டென்ஸை படிக்கும் போது ஈஸியா இங்கிலீஷ் வந்துருங்க. இது வந்து எனக்கு ரொம்ப முடியாத ஒரு காரியம், ஒரு வேலையை சரியான நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப it it was impossible for me to finish the work in time, அதாவது வந்து அந்த வேலையை சரியான நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு என்னால முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு. It is not fair to tease girls. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ பக்கத்துல இந்த மாதிரி ஐஎன்ஜி சேர்த்த ஒரு வார்த்தை வரவே கூடாது, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். டூ தனியாக தான் வரணும், ஐஎன்ஜி தனியாக தான் வரணும். அதனாலவே இந்த ரெண்டு option eliminated. It is not fair to tease girls, to tease the girls அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது fill up the blanks with gerunds. ஜெரன்ஸ்னா என்னன்னு சொன்னா ஐஎன்ஜி சேர்ந்து வரணும்னு சொன்னேன். அப்போ இங்க டூ வரக்கூடாது, வெறும் ஐஎன்ஜி சேர்ந்து தான் வரணும். First dash is the best exercise, swimming is the best exercise. அவ்வளவுதான், ஈஸியா முடிஞ்சிச்சா? ஸ்விம்மிங் ஒரு சிறந்த உடற்பயிற்சி. I saw her I saw her is dancing, நான் பார்த்தேன் அவ ஆடுறத அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்தது dash dogs do not bite, barking dogs do not bite, குரைக்கும் நாய் கடிக்காது. அப்ப ஐஎன்ஜி வர்றது தான் எடுத்து போய் எழுதணுங்க. பார்க்கு பார்க்கு இதெல்லாம் ஐஎன்ஜி இருக்கா? இல்ல. அப்ப நம்மள ஜெரன் கேட்டிருக்காங்கன்னா என்ன பண்ணணும்? ஐஎன்ஜி வர்றது தான் எடுத்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது on Sundays I go I go fishing. On Sundays I go fishing. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமையான எங்க போவேன்? மீன் பிடிக்க போவேன். அடுத்தது boys like playing football. Boys like playing football. So மாணவர்கள் அனைவருக்கும் என்ன பிடிக்கும்? ஃபுட்பால் விளையாடுறது பிடிக்கும். அடுத்தது ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா பிசி எக்ஸாம்ஸ்ல ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ்னா என்னன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிஃபிக்ஸ்னா முன்னா, அதாவது வந்து நம்ம முன்னாடி சேர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு வார்த்தை இருக்குன்னா ஒரு வேர்டுக்கு நீ முன்னாடியே ஒரு வேர்டை அட்டாச் பண்ற, ஒரு வேர்டை ஃபிக்ஸ் பண்றேன்னா அது வந்து ப்ரிஃபிக்ஸ்.
அதே வேர்டுக்கு பின்னாடி பேக்ல ஒரு வேர்டை ஃபிக்ஸ் பண்றேன்னா அது பேர் சஃபிக்ஸ். ஓகேங்களா? அவ்வளவுதாங்க வித்தியாசம். ஸோ அது கொடுக்கும்போது ஒரு மீனிங்ஃபுல் லெட்டர் தரணும். இப்போ இருபத்தி ஆறாவது கேள்வி டேஞ்சர்னு கொடுத்துருக்கேன். உடனே எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்ப்பீங்க டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டேஞ்சரஸ்ன்றது ஒரு மீனிங்ஃபுல் வேர்ட் தான், ஆனா அது பேக்ல ஃபிக்ஸ் பண்றோம். அப்ப அது சஃபிக்ஸ்ல தான் சேரும். ப்ரிஃபிக்ஸ்னா என்ன சொல்லியிருக்கேன், முன்னாடி சேரணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப டேஞ்சருக்கு முன்னாடி வந்து சேர்ந்தா என்டேஞ்சர் இப்படி சொல்லலாம். என்டேஞ்சர்ன்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப பாதிக்க பாதிப்புக்குள்ளா இருக்கிறது அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். அடுத்தது அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து என்ன சொல்லலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லலாம். டி அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல முடியாது, அன்அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல முடியாது. இந்த மிஸ்ஸா இந்த மிஸ்ஸானா இந்த மிஸ் வந்து உனக்கு பாடம் எடுக்கிற மிஸ். ஓகேங்களா? இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நீ சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீ இதை படிச்சு கூட பாருங்க. டிஸ்அட்வான்டேஜ் ஒரு நல்ல மீனிங் மாதிரி இருந்தா, அன்அட்வான்டேஜ்னு ஒரு வார்த்தையை நான் கேள்வியே படல, அப்ப டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். படிச்சு கூட பாருங்க. கவருக்கு முன்னாடி எந்த வார்த்தையை சேர்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிகவர். அதுல ஆர்ஐயும் இருக்கு ஆர்இயும் இருக்குன்னா ஆர்இ தான் சேர்க்க முடியும், ஆர்ஐ சேர்க்க முடியாது. போஸ்ட்டுக்கு முன்னாடி என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவுட் போஸ்ட். ஓகேங்களா? அவுட் போஸ்ட் அப்படி சேர்க்கலாம். ஓகேங்களா? இப்ப அடுத்த அஞ்சு கேள்வி என்ன கேட்டிருக்கேன்னா சஃபிக்ஸ் கேட்டிருக்கேன். சஃபிக்ஸ்னா என்னன்னு சொன்னேன், பின்னாடி இணைக்கிறதுன்னு சொன்னேன். அப்ப அப்பாயிண்ட்ல என்ன சேர்க்கலாம்னா அப்பாயின்மெண்ட். ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட்னு சேர்க்கலாம். லாயலுக்கு லாயல்ட்டி சேர்க்கலாம். சைல்டுக்கு வந்து சைல்டுஹுட்னு இங்க இருந்திருக்கணும். ஆக்சுவலா அது இல்ல, சைல்டில் சைல்ட் லைக்குன்னு சொல்லலாம் ஒரு ஒரிஜினல் மீனிங். இல்லைன்னா சைல்டுஹுட்டுன்னு தான் மெஜாரிட்டியா கொடுப்போம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆர்இஎன்னு ஒரு ஆப்ஷன் கொடுப்போம், சில்ட்ரன் அப்படின்னு வர மாதிரியும் கொடுப்போம், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்காலர், ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். எம்ப்ளாய், எம்ப்ளாயர். ஓகேங்களா? எம்ப்ளாயர் இஆர் சேர்த்தா எம்ப்ளாயர், ஒரு உழைப்பாளி தொழிலாளின்னு வந்துடும்ல அது. அடுத்தது change of voice active to passive voice அல்லது பாசிவ் டு ஆக்டிவ் வாய்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓப்பன் the door, கதவை திற அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து ஒரு சின்ன வயசு கதை தாங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆஹ் ராமன் வில்லை அம்பை எய்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருப்பாங்க. ராமன் அம்பை எய்தான், இது வந்து ஆக்டிவ் வாய்ஸ். அவர் ஒரு வேலை செஞ்சிருக்கார். அம்பு ராமனால் எய்யப்பட்டது அப்படின்லாம் ஒரு சின்ன வயசுலயே உங்களுக்கு நடத்திருப்பாங்க எல்லாமே. இது இதை தான் எக்ஸாம்பிளுக்காகவே சொல்லியிருப்பாங்க. எய்யப்பட்டது, ராமனால் எய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுல இதுதான் ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ்னு உங்களுக்கு சொல்லியே நடத்திருப்பாங்க. ஸோ இங்கேயும் அந்த மாதிரி ஒரு வேலையை நீ செஞ்சா அது ஆக்டிவ், இன்னொருத்தர் செஞ்சா அது பாசிவ்ன்ற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இப்போ ஓப்பன் the door அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா டோரை ஓப்பன் பண்ணு. அப்ப அதுக்கு எப்படி மாத்தலாம் அப்படின்னு பாசிவ் வாய்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா let the door be open அப்படின்னு சொல்லலாம். Let the door be open. I did not trust anybody அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nobody was trusted by me, நான் யாரையுமே நம்ப மாட்டேன். அப்ப யாரும் என்னால நம்பப்பட மாட்டாங்க அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம் தான். Nobody was trusted by me, என்னால யாரும் நம்பப்பட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனிங் மாறுது. அடுத்தது did he remember the date and time, அவர் வந்து அந்த நாளையும் நேரத்தையும் ஞாபகப்படுத்துறாரா அப்படின்னு கேட்கறத எப்படி மாத்தலாம்னா டிட்ன்றது வேற மாறிடும். ஓகேங்களா? Were the date and time remembered by him, அந்த டேட்டும் இதுவும் அவரால் ஞாபகப்படுத்த முடியுதா அப்படின்ற மாதிரி கேட்கற மாதிரி டோன்ல மாறிடும். அடுத்தது the boys were digging a hole in the ground. அப்போ ஒரு தரையில வந்து ஒரு சில பாய்ஸ் வந்து என்ன பண்றாங்க, ஹோல் வந்து டிக் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது நோண்டிட்டு இருக்காங்க. The boys are dig were digging a hole in the ground அப்படின்னு சொல்றதை எப்படி மாத்தலாம்னா a hole was being dug by the boys in the ground. அப்போ கிரவுண்ட்ல போடப்படக்கூடிய ஒரு துளை மாணவர்களால் என்ன பண்ணப்பட்டது, நோண்டப்பட்டது. அடுத்தது நாற்பதாவது கேள்வி, we must now deal with this problems. நாம இந்த ப்ராப்ளத்துல கண்டிப்பா என்ன பண்ணணும், டீல் பண்ணணும் அப்படின்றத தான் இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா this prob this problems must now be dealing with by us அப்படின்ற மாதிரி சென்டென்ஸ் மாறி இருக்கும். அடுத்தது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் சொல்லியிருக்காங்க. So Socrates says virtue is its own reward அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாக்ரேட்ஸ்ன்றவர் ஒரு ஃபேமஸ் ஆத்தர், அவர் தான் சொல்லியிருக்காரு விர்ச்சு is its own ரிவார்டுன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி டைரக்ட் டு இன்டைரக்டா மாத்தலாம்னா Socrates said that virtue is its own reward அப்படின்னு சொல்லிட்டு மாத்தலாம். அதாவது டைரக்டா சொல்ல வேண்டிய வார்த்தையை சுத்தி வளைச்சு இன்டைரக்டா சொல்றது, அதான் டைரக்ட் டு இன்டைரக்டே. ஓகேங்களா? அடுத்த நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, He said to the interviewer, he said to the interviewer, could you please repeat the question அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஒரு இன்டர்வியூவர் கிட்ட could you please repeat the question அப்படின்னு சொல்றாங்க. He requested the interviewer to repeat the question. He requested the interviewer to repeat the question. ஓகேங்களா? அடுத்தது he said is it used to be lovely quiet street அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? He said it is used to be lovely quiet street ன்னு சொல்லியிருக்காங்க. So he pointed out that it had used to be lovely quiet street அப்படின்ற மாதிரி வரும். அடுத்தது forty fourth, the prime minister said that no one would be allowed to disturb the peace. அது எப்படி மாத்திருக்கலாம்னா the prime minister said we shall not allow anyone to disturb the peace. அடுத்தது the spectator said bravo well done players. அதாவது ஸ்பெக்டேட்டர்னா என்ன, பார்வையாளர்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க, பிராவோ வெல் டன் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி மாத்திருக்காங்க, the spectators applauded. அப்ளாடட்னாலே என்ன, பாராட்டுறது தான் அர்த்தம். So applauded the player saying that they had done well. அவங்க வந்து அவங்க வேலையை சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள் சொல்லியிருக்காங்க. So last set of five questions phrasal verbs கொடுத்துரு verbs கொடுத்துருக்காங்க. ஸோ phrasal verbs எது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we should abide dash the laws. இந்த அபைடுன்னு ஒரு வார்த்தை வந்தாலே அது பக்கத்துல என்னதான் வரணும் அந்த phrasal verbன்னு பார்த்தீங்கன்னா பை அப்படின்னு தான் வரணும். இந்த அபைட் பை, இந்த அபைடுன்றதையும் பைன்றதையும் கர்ண கவச குண்டல மாதிரி என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. அப்ப அபைடுன்னு வந்துச்சுனாலே அது பக்கத்துல என்னதான் வரணும், பை தான் வரணும். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. We should abide by the laws. அதே மாதிரி we must cut dash the expense to save அப்படின்னு சொல்றாங்கன்னா we must cut upன்னு சொல்ல முடியுமா? கட்னாலே குறைக்கிறதுன்ற மாதிரி தான் அர்த்தம். அப்ப கட்டுன்றதை என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா கட் டவுன். ஓகேங்களா? குறைக்கிறது, கட் பண்ணி குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அடுத்தது நாற்பத்தி எட்டாவது question, you should not get off a moving house, அதாவது moving bus, sorry moving bus, அதாவது ஓடும் பேருந்திலிருந்து இறங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஃப். இந்த ஆஃப் வந்து ப்ரிப்போசிஷனுங்க, இதை யூஸ் பண்ண கூடாது, நம்ம இந்த ஆஃப் தான் யூஸ் பண்ணணும். அதாவது இறங்காத, பேருந்திலிருந்து இறங்காதன்ற மாதிரி அர்த்தம். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, the old engine gives dash a lot of smoke சொல்லியிருக்காங்க. The old engine gives out a lot of smoke, அதாவது வந்து நிறைய ஸ்மோக்கை வந்து என்ன பண்ணுது, வெளியே தள்ளுது அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் தான் அது. அடுத்தது he was going through the newspaper, அதாவது வந்து அவர் நியூஸ் பேப்பர்ல மூழ்கி படிக்க ஆரம்பிச்சிருக்காராம். அப்ப he was going through the newspaper, news பேப்பர்ல என்ன பண்றாரு, படிக்கிறாருன்ற மாதிரி அர்த்தம் வரும். ஸோ ஓகே, இதுதான் இங்கிலீஷ் ஐம்பது கேள்விகளுக்கான ஆன்சர்ஸ். நான் கொஞ்சம் அப்படியே ஃபாஸ்டா சொல்லிட்டேன். ஸோ கொஞ்சம் நிறுத்தி நிதானமா வீடியோவை பார்த்து படிங்க, ஓகேங்களா? ஸோ படிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷ்ல பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மெஜாரிட்டியா ஒரு two questions or three questions தான் வரும். அது என்ன வரும் எப்படி வரும்ன்றதை படிச்சு வச்சுக்கோங்க, அதுவே போதும். Article usages, question tag, synonyms, antonyms, and then வந்து preposition usage, phrasal verbs usage, இந்த மாதிரி மட்டுமே படிங்க, பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. அனைவரும் காவலரக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.